Pandian Storesல இன்னைக்கு மீனா அந்த பொண்ணு என்னை எப்படி பிளாக் பண்ணலாம், இத்தனை வருஷத்துல என்னை யாருமே இப்படி பண்ணலன்னு செந்தில் கிட்ட சொல்றாங்க. செந்தில் போன்ல ப்ராப்ளமா இருக்கும் அதான்னு சொல்றாரு. உடனே மீனா உங்க போன்ல இருந்து கால் பண்றேன்னு கால் பண்றாங்க. அவங்களும் போன் எடுக்கிறாங்க. நான் மீனா பேசுறேன்னு சொல்ல யாருன்னு கேக்குறாங்க. நான் சரவணன் மாமாவுடைய தம்பி ஒய்ஃபு, உங்களுக்கு ஃபோன் பண்ணா ரீச் ஆகலன்னு சொல்றாங்க. அவங்க பிளாக் பண்ணா எப்படி ஃபோன் போகும், நீங்க அவரோட அம்மான்னு பேசும்போதே நான் வந்திருக்க கூடாது, இனிமேலும் உங்க குடும்பத்துல இருந்து யாருமே ஃபோன் பண்ணாதீங்கன்னு கட் பண்றாங்க. அண்ட் மீனா நம்ம குடும்பத்தோட போனதுக்கே இவ்ளோ கோபப்படுறாங்க, எல்லாரும் மீனா மாதிரியே இருக்க முடியுமான்னு சொல்றாங்க. செந்திலும் ஆமான்னு சொல்றாரு. அண்ட் சரவணன் எனக்கு பேசவே தெரியலடா, உங்ககிட்ட வேலை பார்க்குற இடத்துல தான் பேசுறேன், நான் பேசின ஒருத்தியும் போயிட்டான்னு அழுந்துகிட்டே அந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியல, வேத்தே கொட்டிடுச்சு, எனக்கு ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு, என்னெல்லாம் எந்த பொண்ணுக்குமே பிடிக்காது, நான் வேஸ்ட்னு அலறாரு. இதை கேட்டுட்டு இருந்த ராஜி சரவணன் கிட்ட நீங்க கொடுத்த போன்ல சில கான்டாக்ட்ஸ்லாம் இருக்கு, அதை டிலீட் பண்ணட்டுமான்னு கேக்குறாங்க. சரவணன் அது உன் போனுமா, என்ன வேணா பண்ணுன்னு சொல்றாரு. அண்ட் ராஜி, மாமா நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், நீங்க பாக்குற பொண்ணுங்களுக்கும் உங்களுக்கு செட் ஆகல, எல்லா பொண்ணுங்களும் நல்லா பேசணும் துரு துருன்னு இருக்கணும்னா எதிர்பார்க்க மாட்டாங்க, நல்லவரா இருக்கணும், நல்லா பாத்துக்கிறவரா இருக்கணும், அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களை பிடிக்கும்னு சொல்றாங்க. இதை கேட்டு கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அண்ட் எல்லாரும் நீ கரெக்டா சொன்னமான்னு சொல்றாங்க. அண்ட் காலையில மீனா கோமதி கிட்ட மேட்ரிமோனில இன்னும் 2 பொண்ணுங்க இருக்காங்க, அந்த பொண்ணோட அம்மா கிட்ட பேசுங்கன்னு சொல்றாங்க. கோமதியும் பேசுறாங்க. பொண்ணோட அம்மா, உங்க குடும்பம் ரொம்ப பெருசா இருக்கு, கூட்டு குடும்பத்துக்கெல்லாம் பொண்ணை கொடுக்க முடியாது, கல்யாணத்துக்கு அப்புறமா பொண்ணையும் மாப்பிள்ளையும் தனியா அனுப்புனா சொல்லுங்க, மேற்கொண்டு பேசலான்னு சொல்ல கோமதி இப்பவே எங்களை பிரிக்க பாக்குறியான்னு திட்டுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாண்டியன் இன்னொரு பொண்ணுடைய அப்பா கிட்ட பேசுறாரு. அவரு மாப்பிள்ளைக்கு ஃபாரின்ல வேலை வாங்கி தந்தா போவாரான்னு கேட்க உடனே பாண்டியன் உள்ளூர்ல பொழைக்க தெரியாதவன் தான் போவான், என் பையன் போகணும்னு கத்துறாரு. இதுதான் இன்று எபிசோட வரப்போகுது.